இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடு கோழி இதெல்லாம் விட்டுட்டு ரெண்டு முயலை வேறு வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த முயல் பார்த்தீங்கன்னா ஜோடி 750 ரூபா 800 ரூவான்னு சொல்லி ஒரு முயல் வந்து 700 ரூவான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த ரெண்டு முயலும் பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த கருப்பு வந்து ஃபீமேலு, ஒயிட்டு வந்து மெயிலு. பட் இந்த ரெண்டு முயலும் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடுது. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்டு இருந்துச்சு. சரி, பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஒருத்தன் வச்சிருந்தாரு. சரி, ஏதோ எல்லாம் வீட்டில் இருக்கும்போது சரி, முயலை வீட்டில் இருக்குமே அப்படின்னு வந்து வாங்கி வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இருக்க பூரா.
இந்தா.
இது பார்த்தா கடைசியில் வீட்டில் உள்ள சிஸ்டம் வயர் எல்லாத்தையும் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, இது வீட்டுக்கு செட் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம தோப்பில் விட்டுலாம்னுக்காக தான் சரி இறைய போட்டு தோப்புக்கு கூட்டி போயிடுவோம் அப்படின்னு பார்த்தோம்.
இவன் அதுக்கு மேலே கொடுக்குறான். கடைசியா ஒரே முறை காலை முடிச்சு கொண்டே முடியும்.
வேறு வழி கிடையாது. இங்கே வச்சோம்னா பிள்ளைங்க எல்லாத்துக்கும் விளையாடுதுங்க. பட் ஆனால் இருந்தாலும் செட் ஆகலை, தோப்பில் போய் விட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன.